தமிழ்ல எல்லோராலையும் அறியப்படக்கூடிய தெரியப்படக்கூடிய ஒரு எழுத்தாளர்கள்ல ஜெயகாந்தன் ஒருத்தர்னு சொல்லலாம். ஏப்ரல் 24ஆம் தேதி 1934வது வருஷத்துல தான் பிறந்திருக்காரு. இந்தியாவுல இலக்கியத்திற்காக வழங்கக்கூடிய உயரிய விருதான ஞானபீட விருதை வாங்கின இரண்டாவது தமிழ் எழுத்தாளரும் இவர்தான். இவருடைய படைப்பிலக்கிய களம், சிறுகதைகள், புதினங்கள், கட்டுரைகள், திரைப்படங்கள் அப்படிங்கிறது நிறைய இருக்கு. இவரை பொறுத்த வரைக்கும் கடலூர்ல தமிழ்நாடுல தான் பிறந்திருக்காரு. அண்ட் இவர் எழுதியிருக்கக்கூடிய நூல்கள் அப்படின்றது ஏராளம். 1934வது வருஷத்துல மஞ்சக்குப்பம் அப்படின்ற ஊர்ல ஒரு வேளாண் குடும்பத்துல தண்டபாணி பிள்ளை மகாலட்சுமி இவங்க ரெண்டு பேருக்குமே மகனா பிறந்திருக்காரு. இவருடைய இயற்பெயர் பார்த்தா முருகேசன் தான். பள்ளி படிப்புல நாட்டம் இல்லாத காரணத்தினால 5ஆம் வகுப்பு படிக்கும் போதே பள்ளி வாழ்க்கைக்கு முற்றுப்புள்ளி வச்சுட்டு உலகியல் அனுபவம் வாங்கணும் அப்படின்றதுக்காக வீட்டை விட்டு வெளியேறி விழுப்புரம் போய் அங்க அவருடைய மாமாவுடைய மேற்பார்வையில தான் வளர்ந்திருக்காரு. அவர் ஜெயகாந்தனுடைய பொது உடைமை கோட்பாடுகளும் பாரதியோட எழுத்துக்களும் அப்படிங்கறதெல்லாம் அறிமுகமாயிருக்கு. இவருடைய அரசியல் வாழ்க்கைன்னு பார்த்தா ஜெயகாந்தன் சில வருஷமா விழுப்புரத்துல வாழ்ந்ததுக்கு அப்புறமா சென்னைக்கு போயிருக்காரு. அங்க சில பெரும்பாலான நேரத்தை சிபிஐயின் ஜனசக்தி அலுவலக அச்சகத்துல வேலை செஞ்சும் ஜனசக்தி இதழ்களையும் வித்திருக்காரு. 1949வது வருஷத்துல சிபிஐ மேலையும் அதன் உறுப்பினர்கள் மேலையும் தடை போடப்பட்டுச்சு. அதனால சில திங்கள்கள் தஞ்சையில காலணிகள் விற்கக்கூடிய கடை ஒன்றிலையும் வேலை செஞ்சிருக்காரு. இந்த எதிர்பாராத இடைவெளி அப்படின்றது அவர் வாழ்க்கையில முதன்மையான ஒரு காலகட்டமாகவும் இருந்திருக்கு. இதே ஒரு நேரத்துல சிந்திக்கவும் எழுதவும் அந்த நேரத்தில் அவருக்கு நேரமும் கிடைச்சிருக்கு. இவருடைய இலக்கிய வாழ்க்கை அப்படின்னு பார்த்தா 1950கள்ல தொடங்கி சரஸ்வதி, தாமரை, கிராம ஊழியன், ஆனந்த விகடன் மாதிரியான ஏடுகள்ல இவருடைய படைப்புகள் வெளியாகி படைப்புகளுக்கு புகழும் அங்கீகாரமும் கிடைச்சிச்சு. 20வது நூற்றாண்டுடைய தலை சிறந்த தமிழ் எழுத்தாளர்கள்ல ஒருவரா போற்றப்பட்டாரு. ஜெயகாந்தன் சில ஆண்டுகள் தமிழ் திரையுலகிலும் வலம் வந்தாரு. இவருடைய நாவல்களான உன்னை போல் ஒருவன் மற்றும் சில நேரங்களில் சில மனிதர்கள் இதையெல்லாமே படமாக்கப்பட்டுச்சு. இதுல உன்னை போல் ஒருவன் சிறந்த மாநில மொழி திரைப்படத்திற்கான குடியரசுத் தலைவர் விருதுல 3வது விருதையும் வாங்கியிருக்கு. இவருடைய வேலை அப்படின்னு பார்த்தா ரயில்ல டிக்கெட் இல்லாத பயணியா புறப்பட்டு வந்த ஜெயகாந்தன் பார்த்த உத்தியோகங்கள் மளிகை கடை பையன், டாக்டருக்கு பை தூக்கக்கூடிய வேலை, மாவு மிஷின்ல கூலி வேலை, தியேட்டர்ல பாட்டு புத்தகம் விற்கிறது, ட்ரெட்மில் மேல அச்சு கோப்பாளர், பவுண்டரி அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட வேலைகளையும் இவர் செஞ்சிருக்காரு. இப்ப வரைக்கும் இவருடைய படைப்புகள் அப்படின்னு பார்த்தா ஒரு இலக்கியவாதியின் அரசியல் அனுபவங்கள், ஒரு இலக்கியவாதியின் கலையுலக அனுபவங்கள், ஒரு இலக்கியவாதியின் பத்திரிகை அனுபவங்கள், ஒரு இலக்கியவாதியின் ஆன்மீக அனுபவங்கள். வாழ்க்கை வரலாறை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது வாழ்விக்க வந்த காந்தி, அடுத்ததா ஒரு கதாசிரியரின் கதை அப்படிங்கிற மாதிரியும், நாவல்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை அழைக்கிறது, கைவிலங்கு, யாருக்காக அழுதான், பிரம்ம உபதேசம், பிரியாலயம், கருணை இல்லாமல் அல்ல, பரிசுக்கு போ அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட நாவல்களையும் எழுதியிருக்காரு.